நமது சேனலை பார்க்கும் நல்ல உள்ளங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க, பல்லடம் டு உடுமலை போகிற வழியிலேருந்து உங்களுக்கு பூலவாடி பிரிவு அப்படிங்கிற லொக்கேஷனில் இருந்துங்க லேண்டுக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்லேருந்தே ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும் லேண்டுக்கு வந்துக்கலாம். பூமிக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினாறு அடி தடம் தனித்தடமாக வந்துடுது. பக்கத்து காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பூமியிலேருந்து அதுக்கடுத்த பூமிக்கும் போகிறக்கும் தடம் இருக்குது.
இதுங்க.
அருமையான நாட்டு தென்னை மரம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா மரமே நல்லா மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. காப்பு எல்லாமே நல்லா அருமையாக இருக்குங்க. பூமிக்குள்ளே நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் போகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கார்லேயே போய் வந்துக்கலாம். அந்தளவுக்கு தட சௌகரியம் நல்லாவே வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு இயற்கை சூழல் மிக்க ஒரு அருமையான லேண்டுங்க. நீங்கள் வந்தீங்கனாலும் பீஸ்ஃபுல்லாக ஒரு வீடு எடுத்து தங்குற மாதிரி இருந்தால் கூட அருமையாக தங்கிக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபேமிலியிலேருந்து அப்படியே செட்டில் ஆகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. நம்ம பூமிக்குள்ளே அஞ்சு ஏக்கர் நல்ல காப்பு மரம், அஞ்சு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நாலு வயசு ஆச்சுங்க. எல்லா மரமே பாலதள்ளுற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஈல்டு தரக்கூடிய ஒரு நிலைமையில் அந்த பூமி இருக்குங்க. அஞ்சு ஏக்கர் காப்பு, அஞ்சு ஏக்கர் கன்று மரம். அதையவே வீடியோவில் தெளிவாக காட்டுறேன், நல்லா பாருங்கள். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கர் ஃபீல்டுங்க. பதினோரு ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா மரத்துக்குமே ஆள் வச்சு நல்லா ரவுண்ட் எடுத்து தண்ணி பாய்ச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. பல்லடம் உடுமலை தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாம். அதுவும் தார் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பு மரம். அடுத்து நம்ம அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டு நம்ம தெளிவாக காட்டுற பாருங்க, இது ஃபுல்லாமே காப்பு மரங்க. இது முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம அந்த கன்று மரம் ஸ்டார்ட் ஆயிரும். பூமியோட டெட் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க உங்களுக்கு ரிவர் போகுது. ஸோ அதனால் வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்போவுமே சூப்பராக இருக்கும். எழுபது அடி ஆழ கிணறு வெட்டியிருக்கிறாங்க. அதில் அறுபது அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலால் நிற்குங்க. பாருங்கள், இதுதான் கிணறு. உங்களுக்கு தண்ணி மேலால் இருக்குது பாருங்கள். இதுதான் கண்ணு செடிங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு.
இந்த லேண்டோட
ப்ரைஸ் ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.